வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்கக்கூடிய முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து அவர்களுடைய வாடிக்கையாளருக்கு பல்வேறு வகையான சலுகைகள் வழங்கி வருகிறன. அது இல்லாம எஸ்எம்எஸ் மூலியமா மிஸ் கால் அலர்ட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பேலன்ஸ் வந்துடும். லாஸ்ட் ஃபைவ் டிரான்சாக்ஷனை பார்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மள நிறைய பேர் வாட்ஸ்அப் இல்லாம இருக்கிறது இல்லை. ஏன்னா தகவல் பரிமாற்றத்துக்கு மிகவும் இம்பார்ட்டன்ட் நம்ம எது கொடுக்குறோம் அப்படின்னா வாட்ஸ்அப் தான். ஸோ எஸ்பிஐயும் வாட்ஸ்அப் மூலியமா ஒரு சர்வீஸை கொடுக்குறாங்க. அதுல பல்வேறு விதமான சர்வீஸை நீங்க பெற்றுக்கலாம். அந்த சர்வீசஸ் என்ன என்ன அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்த மறந்துடாதீங்க. இந்தியாவிலேயே மிகப்பெரிய பொதுத்துறை வங்கியானது வந்து பாத்தீங்க அப்படின்னா எஸ்பிஐ தான். ஸோ ஸ்டேட் பேங்க் வந்து வாடிக்கையாளருக்கு பல்வேறு சலுகைகள் வழங்கி வந்த நிலையில் தற்போது sbi whatsapp services வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிறாங்க. ஸோ இந்த சர்வீஸ் மூலம் பல்வேறு விதமான சர்வீசஸ் நீங்க அவைல் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் சேவைக்கு உங்க மொபைல் நம்பரை ரிஜிஸ்டர் பண்ணணும். மொபைல் நம்பர் ரிஜிஸ்டர் பண்றதுக்கு உங்களுக்கு ஸ்கிரீனுக்கு முன்னாடி டிஸ்பிளே ஆகுதுல seven two zero eight nine three three one four eight, அதாவது ஏழு ரெண்டு பூஜ்ஜியம் எட்டு ஒன்பது மூன்று மூன்று ஒன்று நான்கு எட்டு இந்த நம்பருக்கு வந்து ஒரு எஸ்எம்எஸ் அனுப்பணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா W A R E G WhatsApp register account number, ஒரு ஸ்பேஸ் விட்டுட்டு உங்களோட அக்கௌண்ட் நம்பரை வந்து டைப் பண்ணிட்டு இந்த நம்பருக்கு ஸ்க்ரீனுக்கு முன்னாடி வர நம்பருக்கு நீங்கள் சென்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் எஸ்எம்எஸ் வரும், வாட்ஸ்அப்பில் ரிஜிஸ்டர் ஆயிட்டீங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் ஒரு நம்பர் வந்து உங்கள் மொபைலில் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஸ்க்ரீனுக்கு முன்னாடியே வந்துக்குது nine zero two two six nine zero two two six, அதாவது ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு இரண்டு ஆறு ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு இரண்டு ஆறு. இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஹாய் அப்படின்னு அனுப்பிச்சிங்கன்னா போதும். இதுக்கப்புறம் என்னென்ன சர்வீஸ் தர போறாங்க அப்படிங்கிறத இங்க பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா பேலன்ஸ் அமௌண்ட். பேலன்ஸ் அமௌண்ட்டுக்கு வந்து நீங்க பாத்தீங்க அப்படின்னா கெட் பேலன்ஸ்னு இருக்கு. ஸோ அந்த கெட் பேலன்ஸ் மேல கிளிக் பண்ணீங்கன்னா உங்களோட பேலன்ஸ் அமௌண்ட் என்னவோ அது வந்து தெரிஞ்சுக்கும். அது இல்லாம ரைட் சைடில் பாத்தீங்கன்னா மினி ஸ்டேட்மெண்ட் இருக்கும். ஸோ மினி ஸ்டேட்மெண்ட் பார்க்கணும் அப்படின்னா மினி ஸ்டேட்மெண்ட்ல கிளிக் பண்ணீங்க அப்படின்னா லாஸ்ட் ஃபைவ் டிரான்சாக்ஷன் மினி ஸ்டேட்மெண்டோட டீடைல்ஸ் உங்க டிஸ்பிளேல வந்துடும். அதுக்கப்புறம் பென்ஷன் ஸ்லிப், பென்ஷன் வாங்குவோருக்கு வந்து பென்ஷன் ஸ்லிப்பை நீங்க sbi WhatsApp மூலியமா பெற்றுக்கொள்ளலாம். அதே மாதிரி இன்ஃபர்மேஷன் ஆன் லோன் ப்ராடக்ட்ஸ், என்னென்ன லோன் இருக்கு, home loan, personal loan, car loan, education loan, gold loan, இதோட இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து நீங்க இந்த வாட்ஸ்அப் மூலியமா தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி deposit for fixed deposit, term deposit, recurring deposit, saving bank அக்கௌண்டோட details எல்லாமே வந்து அதோட இன்ட்ரெஸ்ட் என்ன அப்படிங்கிறத நீங்க வாட்ஸ்அப் சர்வீஸ் மூலியமாவே தெரிஞ்சுக்கலாம். அது இல்லாம என்ஆர்ஐ சேவைகள், என்ஆர்ஐ சேவை மூலம் என்ஆர்இ அக்கௌண்ட், என்ஆர்ஓ அக்கௌண்ட் அவற்றோட இன்ட்ரெஸ்ட் வந்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது இல்லாம இன்ஸ்டன்டா நீங்க வாட்ஸ்அப் பேங்கிங் மூலியமாவே ஒரு பேங்க் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணலாம்.
S B I helpline மூலிமா உங்களுக்கு pre approved loan, personal loan, car loan, two wheeler loan போன்ற இன்ஃபர்மேஷன், லோனோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் Whatsapp Banking மூலிமா தெரிஞ்சுக்கொள்ளலாம். முக்கியமானது ஒன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேங்க் எப்பப்பெல்லாம் லீவோட பேங்க் காலண்டர் வந்து நீங்கள் இங்கே வந்து பார்த்துக்கலாம். ஸோ நீங்கள் வந்து பேங்க்குக்கு விசிட் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. எல்லாமே வந்து உங்கள் ஃபிங்கர் டிப்பில் இருக்குது. நீங்கள் WhatsApp service யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இது ரொம்ப யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும் உங்களுக்கு. இவ்வளவுதான் நண்பா இந்த வீடியோவில் நம்ம பார்த்த சூப்பரான இன்ஃபர்மேஷன். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை கண்டிப்பாக லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லானதாக இருக்கட்டும். நம்ம மீண்டும் அடுத்த சூப்பரான இன்ஃபர்மேஷன் வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.